கோவை மாநகரம் என்பது தொழிலுக்கு பெயர் போன்ற ஒரு மா மாநகரமாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றன. இங்கே தங்க வே வேலை செய்கின்ற தொழிலாளிகள் உட்பட வீட்டில் தையல் மிஷின் வைத்து பணியாற்றுகின்ற தொழில் முனைவோர்கள், இங்கே குறு சிறு நடுத்தர தொழில்கள் என்று கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட தொழில்கள் வந்து இந்த கோவை மாநகர பகுதியில் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த தொழில் முழுவதும் மின்சாரத்தை நம்பியே பயன்படுத்தி இயங்குகின்ற தொழில்கள். இந்த தொழில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட தொழிலாளிகள் இந்த தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் மூலமாக கோவை மாநகராட்சிக்கு பல்வேறு வடிவங்கள் வரிகளும் மற்றும் பணப்புழக்கத்துக்கு காரணமாக இந்த தொழில் இருந்து வருகின்றன. இந்த சூழ்நிலையில் மாநகராட்சி நிர்வாகம் கோவை மாநகரத்தில் மின்சாரத்தை பயன்படுத்துகின்ற தொழிற்சாலைகள் உடனடியாக ரன்னிங் லைசன்ஸ் எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும், அது மட்டும் இல்லாமல் தொழில் வரி கட்ட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும் இப்படி பல நெருக்கடிகள் கொடுத்து வந்த சூழ்நிலையில் எங்கள் சங்கத்தின் மூலமாக நாங்கள் மாநகர அதிகாரிகளை கண சந்தித்து இந்த பிரச்சனை நெருக்கடி கொடுத்தால் கோவை தொழிற்சாலைகள் இயங்குவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும், இந்த அதிரடி நடவடிக்கையெல்லாம் நீங்கள் நிறுத்துங்கள் என்று வேண்டுகோள் முன்வைத்ததன் அடிப்படையிலே தற்பொழுது இந்த ரன்னிங் லைசன்ஸ் எடுப்பதற்கான நடவடிக்கை மட்டும் ஒரு ஹெச்பிக்கு முப்பது ரூபாய் என்கிற அடிப்படையில் யார் யார் எத்தனை ஹெச்பி பயன்படுத்துகிறார்களோ அந்த ஹெச்பிக்கு தகுந்த மாதிரி வந்து பொழுது கணக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் அந்த மாநகராட்சிக்கு உரிமை பெறுவதற்கான நாங்கள் தொகையை செலுத்தி எடுப்பதற்கான நடவடிக்கை ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். மேலும் அவர்களிடத்தில் நாங்கள் முன்வைத்திருக்கின்ற கோரிக்கை, வேறு எந்த படி அடிப்படையிலான வரி விதிப்பு எங்களை ஆளாக்கிறார்கள், ஒரு ஐந்து சதவீதம் கூட லாபம் இல்லாமல் செயல்படுகின்ற இந்த தொழிலை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மாநகரத்துக்கு இருக்கிறது. இதையும் மீறி பல்வேறு நெருக்கடி கொடுப்பார்களானால் ஐந்து லட்சம் தொழிலாளிகள் பணி இழக்க நேரிடும். இந்த முப்பதாயிரத்துக்கு பெற்ற மாநகரத்தில் என்கிற தொழிற்சாலைகள் வந்து மூடும் விழா நடத்துகிற வரும் என்று அடிப்படையில் நாங்கள் கோரிக்கை முன்வைத்திருக்கிறோம். இப்போ அவங்க வரி விதிப்பு என்று சொல்லுகின்ற பொழுது என்ன சொல்லுகிறாங்க கேட்டீங்கன்னா, ஒரு தொழிற்சாலை இருக்கு என்றால் தொழிற்சாலைகள் வந்து உற்பத்தி பொருள்கள் நாம் வைக்கிறோம்ல அதை கால்குலேஷன் அதை கணக்கெடுக்கணும் என்கிறார்கள். தொழிலாளிகள் எத்தனை பேர் எடுக்கு வேலை செய்யலாம் என்று கணக்கெடுக்கணும் என்கிறார்கள். அந்த அடிப்படையில் பல ஸ்கொயர் ஃபீட்டை கணக்கெடுக்க வேண்டும் என்கிறார்கள். அதன் மூலமாக இன்னொரு வரி விதிப்பு இருக்குங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்தாச்சுன்னு சொல்லி இந்த தொழிற்சாலைகளால் இயங்கவே முடியாது என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். ஆகையால் தான் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரன்னிங் லைசன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உரிமம் பெறுவதற்கான பணிகள் மட்டும் செய்து கொண்டிருக்கிறோம். கோவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன கேட்டீங்கன்னா தங்க நகை தொழிலாளி ஈடுபட்டிருக்காங்க, டயர்ல ஈடுபட்டிருக்காங்க, ஆட்டோமொபைல்ஸ்க்கு வர வரக்கூடிய உதிரி பாகங்கள் இருந்து மோட்டார் பம்பு செட்டு செட்டுகள், அது மட்டும் இல்லாமல் வெட் கிரைண்டர்கள், இன்னும் சொல்ல போனால் ராக்கெட்டுக்கு வர வேண்டிய உதிரி பாகங்கள், அனைத்து வகையான உதிரி பாகங்கள் தயாரிப்பில் இந்த தொழிற்சாலைகள் வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவுக்கு இந்த மாவட்டத்தில் இந்த மாநகரத்தில் செயல்படுகிறோம். அந்த தொழில் அழியாம பார்க்க வேண்டிய பொறுப்பு மாநகரத்துக்கும் இருக்கு, தமிழக அரசுக்கும் இருக்குது. இல்லை, எங்க கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தொழில்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் வரி விதிப்பு என்கின்ற அடிப்படையில் வந்து இந்த தொழில்கள் நசுங்காம பார்க்க வேண்டும். உரிமம் பெறுகிறோம் என்ற அடிப்படையில் ஒரு ஒரு ஹெச்பிக்கு முப்பது ரூபாய் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் செலுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இப்போ செஞ்சுட்டு இருக்கிறோம். இதற்கு மேல் எங்கள் மேல் நசுக்காமல் மாநகராட்சி நிர்வாகம் எந்த விதமான நெருக்கடி கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் கோவை போன்ற தொழில் நகரங்களில் வந்து இந்த தொழிலை காப்பாற்றுவதற்கான நட ஏன்னா இந்த வளர்ச்சி என்பது இந்த குறுந்தொழில்கள் சிறு தொழில்களால தான் இந்த மாநகரத்தினுடைய வளர்ச்சி என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான ஒரு தனி தொழில்பேட்டை கேட்டிருக்கிறோம். அந்த நடவடிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் அவர்கள் செயல்பட வேண்டும். அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய எதிர்பார்ப்பு நீங்க என்ன கேட்டீங்கன்னா, இந்த கோவையில் இந்த தொழில்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. நாங்கள் நீண்ட நெடிய நாட்களாக இந்த கோவை மாநகரத்தை ஒட்டி சுற்றியுள்ள பகுதி பகுதிகளிலே குறுந்தொழில் பேட்டைகள் அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கை இந்த அரசிடத்தில் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மின்சார கட்டணம், இந்த மின்சார கட்டணம் என்பது மிகப்பெரிய சுமையாக இந்த தொழில்துறையினருக்கு எங்களுக்கு மாறி இருக்கிறது. அந்த மின்சார கட்டணம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு கிலோவாட்டுக்கு முப்பத்தைந்து ரூபா நாங்கள் செலுத்தி வந்த நிலையில் இன்று வந்து கிட்டத்தட்ட நானூத்தி அறுபது சதவீதத்துக்கு மேல் உயர்த்தி இன்று மிகப்பெரும் சுமையாக எங்களுக்கு ஏற்படுகிறது. அந்த நிலை கட்டணத்தை இந்த அரசு வந்து குறைக்க வேண்டும் என்று தொடர் இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அது வந்து குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த பன்னெண்டு கிலோவாட்டு கீழ் இயங்குகின்ற தொழிற்சாலைகளுக்கு த்ரீ பி என்கின்ற டேரிஃபிலும் த்ரீ ஏ ஒன் டேரிஃபை மாற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் முன் வச்சிருக்கிறோம். அது இந்த அரசு இந்த தொழிலை பாதுகாப்பதற்காக செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் பன்னெண்டு பதினெட்டு கிலோ வாட்டு கீழ் இயங்குகின்ற தொழில் முனைவோர்களுக்கு எப்பொழுதுமே வந்து பவர் ஃபேக்டரி இதுவரை கொண்டு வந்ததில்லை. இது கடந்த ஜூன் மாதத்திலிருந்து அது எங்களுக்கே தெரியாமல் அமுல்படுத்தி ஆறாயிரம் ரூபாய் பில்லு கட்டுவதற்கு பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டுற நிலைமை தள்ளிட்டாங்க. இந்த அபராத தொகை கட்ட. அதை இந்த அரசு தவிர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நடவடிக்கை முன்வைத்திருக்கிறோம். மானியம் கொடுப்பதில் தமிழக அரசு வந்து காலம் கடந்து கொடுக்கிறார்கள். ஒரு மானியத்துக்கு வந்து இருபத்தஞ்சு சதவீதம் இந்த அரசு வந்து மானியம் வந்து முதலீட்டு மானியம் தருகிறார்கள். அது உரிய காலத்தில் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்.